வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், வந்தே மாதரம் இதனுடைய 150வது ஆண்டு விழாவை முன்னிட்டு அடுத்த ஒரு மாசத்துக்கு இந்தியா முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. தென் மாநிலங்களுக்கான பொறுப்பாளராக அண்ணாமலை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள்ல இந்த வந்தே மாதரத்துடைய பவரை கொண்டு போய் சேர்க்கணும். இந்திய சுதந்திர போராட்டத்துல இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தை எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளவா தெரியல. இதை கொண்டு போய் சேருங்க, நிறைய தேசப்பற்று நிகழ்ச்சிகளை வந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை இன்சார்ஜா போட்டிருக்காங்க. இதற்கு சில திமுகவினர், சில அதிமுகவினர் என்ன தெரியுமா கிண்டல் பண்றாங்க? சில அதிமுகவினருக்கும் அண்ணாமலையை பிடிக்காது, ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் அண்ணாமலையை பிடிக்காது. திமுகவினருக்கு ஏன் பிடிக்காதுன்னா, அவர் மாநில தலைவராக இருந்தப்ப dmk ஃபைல்ஸை வெளியிட்டது, திமுக ஆட்சியில நடைபெற்ற ஊழல் குறித்து பல்வேறு புகார்களை முன் வச்சது, திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக அண்ணாமலை விளங்குனதுனால திமுகவினருக்கு அண்ணாமலையை பிடிக்காது. அதிமுகவினருக்கு ஏன் அப்படின்னா, அதிமுகவுக்கு மாற்றாக bjp தமிழகத்தில் அண்ணாமலை வளர்த்தாரு. திமுகவா அதிமுகவா அப்படின்னு இருந்த காலம் திமுகவா பாஜகவா அப்படின்னு மாறுனுச்சு. அதுல ஒரு ஈகோனால சில அதிமுகவினருக்கு அண்ணாமலையை பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப என்ன தெரியுமா கிண்டல் பண்றாங்க? பாடல் நிகழ்ச்சியுடைய பொறுப்பாளரா அண்ணாமலை, எவ்வளவு பெரிய ப்ரொமோஷன் அண்ணாமலைக்கு, அடுத்து என்ன கோலம் போடும் போட்டியுடைய பொறுப்பாளரா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணக்கூடிய விதத்துல, கிண்டல் பண்ணக்கூடிய விதத்துல அண்ணாமலைக்கு எதிராக சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்த பதிவு போட்டது ஒரு அதிமுகவுடைய ஆதரவாளர். இப்போ இதற்கு பாஜகவினர் என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? ஒரு சிலைய கடவுளா பாக்குறதும் கல்லா பாக்குறதும் அவங்க அவங்களுடைய பார்வையில இருக்கு. வந்தே மாதரத்தை நீங்க ஒரு சாதாரண ஒரு பாடலா பார்த்தா மிஸ்டேக் உங்களோடது. ஆனா நாங்க வந்தே மாதரத்தை சாதாரண ஒரு பாடலா பார்க்கல. இந்திய சுதந்திர போராட்டத்துடைய தவிர்க்க முடியாத அத்தியாயம் வந்தே மாதரம் அப்படிங்கிற வார்த்தை. இதன் மூலமாக இளைஞர்களுக்கு, பாதை மாறி போகக்கூடிய இளைஞர்களுக்கு தேசிய பாதை பக்கம் திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்த முடியும். அந்த பொறுப்பை சரியா அண்ணாமலைகிட்ட கொடுத்திருக்காங்க. நாங்க பெருமைப்படுறோம் அப்படின்னு பாஜகவினர் அந்த கிண்டல் பண்ண சில அதிமுகவினர் திமுகவினருக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலைக்கு இந்த பொறுப்பு மட்டும் கிடையாது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக எதிர்கட்சிகள் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு இருக்காங்க. ஜென் இசட் தலைமுறையை கூப்பிட்டு இருக்கார் ராகுல் காந்தி. எப்படியாவது இந்தியாவுல போராட்டத்தை தூண்டி விட்டுற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. வாக்குரிமையை பறிக்க போறாங்க bjp கவர்மெண்ட் அப்படின்னு ஒரு பெரும் பொய்யை பரப்பி விட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கக்கூடிய அந்த பொறுப்பை அண்ணாமலைகிட்ட கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய பொறுப்பு! அண்ணாமலை மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சுன்னா modi இந்த பொறுப்பை அண்ணாமலைகிட்ட கொடுப்பாரு. மொத்தம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2.0 நடக்கக்கூடிய 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களுக்கு அண்ணாமலை போக இருக்காரு மோடியுடைய உத்தரவின் பேரில். அங்கே போய் பாஜக நிர்வாகிகளுக்கு சார் குறித்து லெக்சர் எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தினமும் செய்திகளை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய பொறுப்பு தெரியுமா இது? இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, கும்மிடி பூண்டியே தாண்டாத திராவிட கட்சிகளுக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு பாஜக அவங்களுடைய பாணியில பதிலடி கொடுக்குறாங்க திராவிட கட்சிகளுக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக 75 அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள் திமுகவை எப்படி எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ராகுல் காந்தி அவர்கள் என்ன பேசினாரு, லாலு பிரசாத் யாதவ் திமுகவை எப்படி பாராட்டினாரு, புகழ்ந்தாரு, சரத்பவார் எப்படி புகழ்ந்தாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி பாராட்டினாரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் மேற்கோள் காட்டிய இந்த தலைவர்கள்லாம், இந்தி கூட்டணி தலைவர்கள்லாம் ஏதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல அவங்க வந்து புகாருக்கு உள்ளாயிருக்காங்க. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. லாலு பிரசாத் யாதவ் மாட்டு தீவன ஊழல் வழக்குல சிறைக்கு போனவர். இப்போ மெடிக்கல் காரணங்கள்லாம் சொல்லி பெயில்ல வெளியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரயில்வே மினிஸ்டரா இருந்தப்ப ஒரு பெரிய முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு அடுத்து ஒரு கேஸ் வந்து விசாரணை நடந்துக்கு இருக்கு. இவர் லாலு பிரசாத் யாதவ். அடுத்து சரத்பவார் 2019 அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஸ்டேட் கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ்ல ஸ்கேம் நடந்திருக்கு, 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சரத்பவாருக்கு எதிராக புகார்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு, அமலாக்கத்துறை முன் வச்சிருக்காங்க. இவர் சரத்பவார். அரவிந்த் கெஜ்ரிவால சொல்லவே வேண்டாம், டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல சிறையில் இருந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இவங்கெல்லாம் பேசுறத ஒரு பாராட்டு பதக்கம் மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஏன் பெருமையா சொல்றாரு, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு ஊழல் வழக்குல தொடர்புடையவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக செக்க வைக்க, இப்ப திமுகவினர் பாஜகவினரிடையே பெரும் பஞ்சாயத்து நடக்குது சமூக வலைதளத்துல. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.